வாசன் ஐகேர். இப்போ கண்ணாடி போட்டுக்கிட்டு இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? அதான் என்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். வேறு அதை என்ன விளக்கம் கொடுக்க முடியாது. பாண்டியா எப்படியோ பால் ஊற்றிட்டு வந்து ஆரத்தி எடுத்துடு. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஊற்றி முடிஞ்சிருச்சா? வேணாம் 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 வேணாம். போயா டீயே இல்லை, இப்போ கஞ்சியை குடிச்சா என்ன பண்ண போகிறோம்? போ. அதான் அதான் சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள். வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஆ அது மஞ்சுளா எனக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆ வேணாம், அவ்வளோதான். வேணாம் வேணாம் வேணாம்மா.
இன்னைக்கு பார்த்தா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்த முகம்லாம் இப்போ இருபத்தஞ்சுக்கு வந்திருக்கு. அடுத்தது இருபத்தி ஆறுல வருவாங்க. அந்த பால் குடத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா காசு பாபா நிறைய கொடுத்துட்டாரு. அதனால எப்படியோ நல்லா இருந்தா சரி, எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் நாங்க பிரார்த்தனை பண்றோம். எங்க இருந்தாலும் எங்களை நினைச்சா போதும். நீங்க அங்கிருந்து நினைச்சிட்டீங்கன்னா நாங்க சாப்பிட்டாங்க. வியாழக்கிழமையில வந்து பாபா பாருங்க. இங்க வேண்டுதல் வச்சா வேண்டுதலை உடனே நடத்தி கொடுப்பார். எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இங்க வேண்டுதல் என்ன வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நடத்தி கொடுப்பார். வேண்டுதல் முடிஞ்சோடனே திரும்பி பார்க்க முடியாது. பாபாவை வேண்டுதல் முடிஞ்சோடனே வயிற்று வலி இருக்கும்போது தான் டாக்டர், வயிற்று வலி இருந்தாலும் அந்த டாக்டர் என்ன சரியாவே பார்க்கல அப்படின்னு ஒரு குறை சொல்லிட வேண்டியது. அது மாதிரி இல்லாம சுவாமியை வந்து சுவாமியை அன்பாக நினைக்கணும். எங்க இருந்தாலும் சுவாமியை நினைக்கணும். வார வாரம் வந்து சுவாமியை பார்க்கணும். இந்த பால் குடம் எடுக்கிறது வந்து எதுக்காக உங்களை எல்லாரையும் நான் வந்து அபிஷேகத்துக்கு மேலே விடுறேன், எதுக்காக உங்களுக்கு ஆரத்திக்கு நீங்களே போய் மேலே எடுங்கன்னு சொல்றோம்.
இல்ல நீங்க வந்து காசு பணம் கொடுத்தாதான் நீங்க வந்து பாலாபிஷேகம் பண்ணணும், இல்லைன்னா நீங்க எந்த கோயிலையாவது உங்களை உள்ள விட்டு அபிஷேகம் பண்ண சொல்றாங்களா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. எந்த கோயிலையாவது உங்க அந்த கேட்டு வாசல் கூட போக முடியாது. என்ன நாங்க போனவே அப்படின்றாங்க. நாங்க இது வரைக்கும் ஒரு இதுக்காகவே வேண்டி ஒரு இருநூத்தி ஐம்பது கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். நம்ம இதுல வந்து என்ன கேட்டீங்கன்னா ஜாதி மதம்லாம் கிடையாது, எல்லாம் நம்ம ஜாதி தான், நம்ம எல்லாம் நம்ம ஒண்ணுதான். எந்த ஜாதியும் நாங்க பார்க்கறது கிடையாது, எந்த வேற்றுமையும் பார்க்கறது கிடையாது. அதனாலதான் சமபந்தி போஜனம், எல்லாருமே உட்கார்ந்து சாப்பிடணும், எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கும். அன்போட வாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, பாபா கொடுப்பார். பாபா கொடுக்கலன்னா வந்து என்ன கேளுங்க, பாபா கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படின்னு வந்து என்ன கேளுங்க. அவர் கொடுக்காம இருக்கவே மாட்டார். நாம வந்து வாங்கிக்கிற பக்குவம் நமக்கு இருக்கணும். நாம வாங்கிக்கிற பக்குவம் நமக்கு இருக்கணும். அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காரு. அந்த பக்குவமே கிடையாது நமக்கு. ஏதோ அவசரத்துக்கு ஒரு கோவில் போனோம்னா எப்படி சாமி தரிசனம் பண்ணணும்னு தெரியவே மாட்டேங்குது. இன்னும் இன்னமும் ஒரு கோவில் போனா எப்படி சாமி தரிசனம் பண்ணணும், எப்படி கோவில் போகணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. கோவிலுக்கு வரும்போது அழகா ஒரு புடவை கட்டி அழகா தலையை நல்லா ஒரு முடி போட்டு ஒரு கொண்டை போட்டு அப்படி வரணும். தலையை விரிச்சு போட்டு காட்டேரி மாதிரிங்க என்ன தலையை விரிச்சு போட்டு வர வேண்டியது. அது எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த முடி வந்து கீழே கொட்டுனதுன்னு வச்சுக்கோங்க, பாவம். கோவில்ல வந்து அந்த முடி ஒண்ணு விழுந்துச்சுனாவே நமக்கு அவ்வளவு செஞ்ச புண்ணியம் போயிடும், பாவம். அதுக்காகத்தான் தலையை வந்து கோவில் உள்ள நம்ம குளிக்கிறோம், ஈரமாக தான் இருக்கு தலை, தலை காயணும், அதுக்காக அப்படியே நம்ம ஆயா வரலாம். கோவில் உள்ள வந்துட்டோம்னா முடி போட்டுக்கணும், ஒரு கொண்டையை போட்டு மண்டையில வச்சுக்கணும். அதே போல உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அமைதியா இருக்கணும். நம்ம கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்க எந்த கோயில் வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் இருங்க. ஏன்னா இப்ப பாபா கோயில் நிறைய வந்துச்சு, இல்லைன்னா இந்த இடம் பத்தாது, இல்லைன்னா இந்த இடம் பத்தாது. பாபா கோயில் அங்கங்க வந்ததுனால உங்களை எந்த கோயிலையும் உள்ள விட்டு அபிஷேகம் பண்ண சொல்ல மாட்டாங்க, எந்த கோயிலையும் ஒரு தீபாராதனை பண்ண விட மாட்டாங்க. நம்ம கோயில தான். நீங்க எவ்வளவு பெரிய கோயில் வேணாலும் போங்க, எவ்வளவு சின்ன கோயில் வேணாலும் போங்க, ஆனா இங்க கேட்டோன்னா கிடைக்கும். நம்ம அப்பா அம்மாட்ட என்ன கேட்கிறோமோ கிடைக்குது இல்ல. நம்ம அப்பா அம்மாட்ட போய் நம்ம கேட்கிறோம், உடனே சரி நம்ம பிள்ளை கேட்குது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பாங்க. அதே போல நம்ம பாபா நம்ம கோயிலுக்கு வந்துட்டா இங்க வந்து அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது ஆஞ்சநேயர், அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது நம்ம பாபா. அதே போல இப்ப சிவனையும் இங்க பிரதிஷ்டை பண்ணிட்டோம். இன்னும் சிவனுக்கு கும்பாபிஷேகம் நீங்களும் வாங்க, சௌகரியம் அடைங்க அப்படின்னு அழைச்சிட்டு வரோம். நீங்க நமக்கு மட்டும்தான் கிடைச்சிச்சு, நம்ம சந்தோஷமா இருக்கோம், அடுத்தவங்களுக்கு ஏன் அப்படின்னு நினைக்க கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேட்டு உங்களுக்கு கிடைச்சிச்சு இல்ல, பத்து பேர் நல்லா இருக்கணும், அது மாதிரி இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல வர தை மாசம் இந்த கோவில் எல்லாமும் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்துல இருக்கோம். இந்த கோவில் எல்லாமும் கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிற ஒரு சங்கல்பத்துல இருக்கோம். அதுக்கு உண்டான முயற்சியில இருக்கோம். நீங்க உங்களால முடிஞ்ச கைங்கரியத்தை செய்யலாம். இந்த கும்பாபிஷேகத்துக்காக உண்டான இந்த சிவன் கோவில் வேலை முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அடுத்தபடி காளியம்மன் கோயிலும் வேலை முடியுது, இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஒவ்வொருத்தரும் நீங்க அதாவது கையில இருக்கு, பெட்டியில இருக்கிறத எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் சாமியாருக்கு. கையில இருக்கு, பெட்டியில இருக்கு, அப்படியே வச்சிருந்தா அது அப்படியே தான் இருக்கும். என்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னா பத்து நூறு ஆகும், நூறு ஆயிரம் ஆகும். கொடுத்து பாருங்க. உங்க பொட்டியில நீங்க ஒரு லட்ச ரூபா பணம் வச்சிருந்தீங்கன்னா என்ன கொடுங்க, அடுத்த ஒரு மாசத்துல ரெண்டு லட்ச ரூபாய் ஆயிடும்.
சீட்டு கம்பெனி இருக்கும்.
சுவாமிக்கு அலங்காரம் ஆகி இப்ப அர்ச்சனை பண்ண போறோம். எல்லாரும் உட்கார்ந்த இடத்துலயே இருக்கணும். அர்ச்சனை வச்சிருக்கவங்க அங்கேயே இருக்க, நாங்க வந்து வாங்கி சொல்றேன். எல்லாரும் சங்கல்பம் பண்ணி எல்லாரும் உங்களுக்கு என்ன வேணும், உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள நீங்களே உங்க பேரு அவங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி, நீங்க அவங்களுடைய பேரு நட்சத்திரத்தை சொல்லி நீங்களே சங்கல்பம் பண்ணிக்கணும். உங்க இடத்துல வந்து அர்ச்சனை வாங்கிக்குவாங்க. தட்டை தொட்டு கொடுத்துருங்க. நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க காரியங்கள் அத்தனையும் நடத்தி கொடுப்பாங்க. இப்ப அர்ச்சனை பண்ண போறோம். கொஞ்ச நேரம் இந்த சங்கல்பம் பண்ணோன்னே அர்ச்சனை, அர்ச்சனை பண்ணோடனே ஆரத்தி பிரார்த்தனை, ஆரத்தி பிரார்த்தனை முடிஞ்சோடனே தீபாரத்தனை, ஆரத்தி நடக்கும். அந்த ஆரத்தி எல்லாரும் ஒரே லைனா வரணும். இதுல வேண்டியவங்க வேண்டாதவங்களாம் கிடையாது. நான் இப்படிதான் வருவேன், நான் இப்படிதான் போவேன் அப்படின்லாம் யாரும் பார்க்கக்கூடாது. யாரா இருந்தாலும் ஒரே லைன்ல வரணும். யாரா இருந்தாலும் ஒரே லைன்ல வந்து நீங்க, நான் வந்து பத்து வருஷமா வந்துட்டு இருக்கேன், நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் பின்னாடி போவேன்னா பார்க்கக்கூடாது. எல்லாரும் எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம கோவில்ல. அதனால வரிசையா வரணும். வரிசையா வந்து ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி எடுத்துட்டு பிரசாதம் வாங்கிக்கணும். நாங்க கீழே அமர்ந்திருப்பேன். அங்க வந்து எல்லாரும் குங்குமம் பூசிக்கிட்டு எல்லாரும் அந்த ஆசீர்வாதத்தோட வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமா நிம்மதியா படுத்து போகும். நாராயணா நாராயணா. உட்காருமா உட்காருமா உட்காருமா. இந்த பக்கம் இருக்க உட்காரு.